பாரம்பரிய உணவு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Foodie Tamizha சேனல். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்தியான நேந்திரம் பழத்தை வச்சு ஒரு ஹல்வா பண்ண போறோங்க. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது, ரொம்ப ஹெல்தியானதும் கூட. இந்த ஹல்வா எப்படி செய்யறது அப்படிங்கிறத ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
40க்கும் மேற்பட்ட மசாலா வகைகள், ஊறுகாய் வகைகள், வத்தல் வகைகள் அனைத்தும் வீட்டு முறையில் தரமாகவும் சுவையாகவும் தயாரித்து நான் கொடுத்துட்ருக்கிறேன். இது உலக நாடுகள் அனைத்துக்குமே நம்ம கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிட்ருக்கிறோம். இது தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
Nenthira Pazham Halwa செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: கனிஞ்ச நேந்திரம் பழம் 5, நாட்டு சர்க்கரை 1 கப், திராட்சை 50 கிராம், முந்திரி 50 கிராம், நெய் 100 கிராம், சிறிதளவு ஏலக்காய் தூள். நேந்திரம் பழம் வந்து நல்லா கனிஞ்சாதாங்க வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். தோலெல்லாம் கொஞ்சம் கருத்துருச்சுனாவே அது ரொம்ப கனிஞ்சிருச்சு, சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வாழைப்பழம் எடுத்தாவே அது கருப்பாகக்கூடாது, அப்படியே கொடுங்க, மஞ்சள் கலராக இருக்கணும், இப்படி கருப்பாக இருந்தால் சாப்பிட மாட்டேன்னு நிறைய குழந்தைங்க சொல்லுவாங்க, இது வேண்டான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா கனிஞ்ச பழம் இருந்ததுன்னா அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அவங்களுக்கு பிடித்தமான ஒரு ஸ்வீட்டாக ஒரு ஹல்வாவாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் இந்த ஹல்வா செய்கிறோம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறது 5 நேந்திரம் பழத்தை எடுத்திருக்கோம். இது தோலெல்லாம் நம்ம உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஹல்வா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சிருக்கிற முந்திரி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். இந்த திராட்சையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற நேந்திரம் பழத்தை சேர்த்துக்கலாம். இந்த நேந்திரம் பழம் இந்த நெய்யிலேயே நல்லா வதங்கணும், நல்லா வந்து சுருளை வதங்கணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம்.
இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்க. அப்படியே இப்போவே வந்து அல்வா மாதிரி தான் இருக்குது. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா பாருங்கள், நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ ரொம்ப ஈஸியாக அந்த அல்வாவை செஞ்சுக்கலாம். உடனே டக்குன்னு அல்வா பதம் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இதில் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அல்வாக்கு சிறிதளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம நெய்யில் பொரிச்சு வச்சிருக்கிற திராட்சையும் முந்திரியும் சேர்த்துக்கலாம். அல்வா வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பேனில் ஒட்டாமல் அப்படியே நல்லா வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நேந்திர பழத்தை வச்சு ஒரு அல்வா பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் ரொம்ப கனிஞ்ச பழம் இருந்ததுன்னா அது குழந்தைங்க சாப்பிட்லைன்னா அவங்களுக்கு பிடித்தமான இந்த ஹல்வாவை செஞ்சு கொடுத்து பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் நிறைய ஹெல்த் கஞ்சி மிக்ஸ் வந்து ப்ரீமிக்ஸாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி ப்ரீமிக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி கஞ்சி செய்யறது நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்குறது எனக்கு இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நாங்கள் ரொம்ப வயசானவங்க, எங்களால் இந்த ப்ரிப்பேர்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறைய நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணியும் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய கஞ்சி ப்ரீமிக்ஸ் தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ தூயமல்லி அரிசியை நல்லா 3 முறை 4 முறை கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்துட்டு அப்படியே ஒரு காட்டன் துணியில் போட்டுட்டு நல்ல வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச வெந்தயத்தை தனியாக காய போட்டுக்கலாம். இப்போ இந்த ரெண்டுமே காட்டன் துணியில் போட்டாச்சு. இது வெயிலில் வந்து காய வச்சுக்கலாம். ஈவினிங் வரைக்கும் காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். அரிசியை நான் 2 முறை வறுத்துக்கிறேன். 1 கிலோ அரிசிங்கனால நான் பாதி பாதியாக போட்டு வறுத்துக்கிறேன். இந்த அரிசி வந்து பொரியக்கூடாதுங்க. கை பொறுக்காத அளவு இந்த அளவுக்கு சூடு இருந்தால் போதும்.
அடுத்ததாக வெந்தயத்தையும் லேசாக வறுத்துக்கலாம். நம்ம வறுத்து வச்ச வெந்தயமும் அரிசியும் சூடாக ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, 1-2 உடையணும். நம்ம கஞ்சி குடிப்போம் பாருங்களேன், ஒரு அரிசி வந்து 4ஆக உடையணும், அந்த மாதிரி மட்டும் அரைச்சிக்கலாம். இது நல்லா சூடு ஆற வச்சுட்டு நம்ம வந்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தூயமல்லி அரிசி வெந்தய கஞ்சி நம்ம ப்ரீமிக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது 3 மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்தலாம். இது யாருக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொன்னோம்னா, கை குழந்தையை வச்சிருக்க பெண்களுக்கும் சரி, வயதானவர்கள், ரொம்ப வயதானவங்க எங்களால் எந்திரிச்சு எந்த வேலையும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ் இருந்தால் சீக்கிரமாக நம்ம வந்து கஞ்சி வச்சு குடிக்க முடியும். அதே போல் பேச்சுலர்ஸாக இருக்கட்டும், எல்லோருக்குமே ரொம்ப பயன்படக்கூடியது இந்த ப்ரீமிக்ஸுங்க. இதோட பெனிஃபிட் என்னன்னு உங்களுக்கு நான் சொல்லணும். தூயமல்லி அரிசி அப்படின்னு சொன்னாவே அதோட பெனிஃபிட் நிறையவே இருக்குது. நமக்கு தெரிஞ்சது என்னன்னா, உடலை வலுவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, நரம்பு மண்டலத்தை வலுவாக்கும்னு சொல்லுவாங்க. உடல் வலிமையாக இருந்தால் தான் நம்ம எந்த வேலையுமே செய்ய முடியும். உடலை வலுவாக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, நார்ச்சத்து அதிகம் இருக்கிறனால சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த அரிசியில் சமைக்கிற உணவு வந்து எளிதில் ஜீரணமாகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அது மட்டும் கிடையாது, சரும சுருக்கம், அதாவது வயதாகும் பொழுது வயது முதிரும் பொழுது நமக்கு தோலெல்லாம் சுருக்கம் வரும் பாருங்க, அந்த சுருக்கத்தை வந்து கட்டுப்படுத்தக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதாவது சரும சுருக்கம் மட்டும் கிடையாது, உள் உறுப்புகளுடைய இளமையை காக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி வந்து மேலே இருக்கக்கூடிய சருமம் வந்து தோல் வந்து சுருங்குதோ அதுபோல் உள்ளே இருக்கிற உறுப்புகளும் சுருங்குன்னு சொல்லுவாங்க. அதை வந்து இளமையாக வச்சுக்கிறதுக்கு, அதை வந்து காக்கிறதுக்கு பெரிதும் உதவியாக இருக்கிறது இந்த தூயமல்லி அரிசி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி மருத்துவ குணங்கள் கொண்ட தூயமல்லி அரிசியை நம்ம அன்றாட உணவில் ஏதாவது ஒரு விதத்தில் எடுத்துக்கலாம். நம்ம சாதமாக கூட எடுத்துக்கலாங்க. இது எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. நம்ம சாதாரணமாக சாப்பிடக்கூடிய பொன்னி அரிசியோ ஏதாவது ஒரு அரிசி நம்ம வடித்து சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த அரிசியை நம்ம வடித்து சாப்பிடலாம். இந்த அரிசி சாதத்தில் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது இளநீர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி அரிசியாக நம்ம சாதமாக எடுத்துக்கலைன்னா இந்த மாதிரி கஞ்சியாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம்.